காந்திய வழியில் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதால் madurai gandhi என மதுரை மக்களால் அன்பாக அழைக்கப்பட்டவர் nmr subburaman. Mahatma காந்தியின் கொள்கைகள் அவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால் 1922இல் தனது உயர்கல்விக்காக லண்டன் செல்ல மறுத்து சுதந்திரப் போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்று கடுஞ்சிறை கண்டவர். மகாத்மா காந்தியின் சர்வோதய திட்டங்களிலும் பணிகளிலும் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்டார். 1923இல் காக்கிநாடாவில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் கட்சி மாநாட்டுக்கு மதுரை நகர் பிரதிநிதியாக கலந்து கொண்டார். பின்னர் 1930இல் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து மதுரை நகராட்சியின் தலைவராக 1935 முதல் 1942 வரை பதவியில் இருந்தார். 1939ஆம் ஆண்டில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் தாழ்த்தப்பட்ட மக்கள் அனுமதி மறுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டது மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மேம்பாட்டிற்காக உறைவிடப் பள்ளிகள் நிறுவியது என தனது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த இந்த மாமனிதரை இந்நாளில் நினைவு கூர்ந்து வணங்குவோம்.